Mahaperiyava எவ்வளோ பெரிய ஞானி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக மடாதிபதிகள் எங்கேயுமே ஒரே இடத்துல தங்க மாட்டாங்க. மூணு நாளைக்கு மேலே அப்படியே பயணம் பட ஆரம்பிச்சிருவாங்க. நூற்றாண்டு காலம் வாழ்ந்த பெரியவா எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது ஆண்டு காலம் நடந்து தேய்ந்து பாதார விந்தங்கள்ல, அது காசியாக இருக்கட்டும், ராமேஸ்வரமாக இருக்கட்டும், பக்கத்து ஊராக இருக்கட்டும், நடந்தே போன உடம்பும்பாங்கல்ல. எண்பது வயதுக்கு மேலே ரிச்சா வண்டியை பிடிச்சிட்டாவது நடந்தாரே தவிர வாகனத்தில் ஏறலை. அப்படிப்பட்ட ஒரு தபசு தபசு தபசு. அவருக்கு நீர்நிலைகளை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆறு, குளம், கிணறு இதில் பார்த்தா ரொம்ப மகிழ்வோடு குளிப்பார். தண்ணி மேலே ஒரு பிரியம். அந்த ஜலக்கிரீடையில் ரொம்ப சந்தோஷப்படுவார் பெரியவா. எங்கேயாவது குளம் கூட்டம் பார்த்தா முகாமை போட்டுருவார். அங்கே ரெண்டு நாள் தங்கி குளித்து அனுஷ்டானமாக பூஜையெல்லாம் பண்ணி இது அவருடைய வாழ்வியல் நெறியாக வச்சுட்டார். ஒரு நாள் ஒரு முகாமில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துக்கு குளிக்க போகிறார். எப்போதுமே பெரியவா மாதிரி மனிதர்கள் குளிக்க போனோன்னா மங்கள வாத்தியம் முழங்குவாங்க முன்னாடி. டம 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 டமன்னு ஒரு சத்தத்தோடு போகும். அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, வேறு யாரும் அங்கே குளித்தவங்க இவங்க வராங்களேன்னு அப்புறப்படுத்திடுவாங்க. பிறருக்கு இவருடைய ஸ்நானத்தை சொல்லி அது இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கிற மாதிரில பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு நாள் அந்த டமரம் போடுறவர் வர முடியல. பெரியவா பாட்டுக்கு எந்திருந்தார். கிடுகிடு கிடுகிடுன்னு நெடுஞ்சாங்கடையாக போனார், குளித்தார், அனுஷ்டானங்கள் முடித்தார், வந்தார். அந்த மேலாளருக்கு கொஞ்சம் பயம் நடுக்கும். மத்தியானத்தில் சொன்னார், வாத்தியம் வாசிக்கிறவர் வாத்தியம் வாசிக்கிறவர் வராட்டியும் நீங்கள் போயிட்டேல் நாளைக்கு எப்படியும் அவரை வர வச்சுட்றேன் அப்படின்னார். அதுக்கு பெரியவா சொன்னால், நீ ரொம்ப கவலைப்படுறேன்னு நினைக்கிறேன், என் மனசு ஒன்றும் சஞ்சலப்பட்டு மணி அடிச்சிடாது. அதாவது ஆசைங்கிற இந்த மணி இருக்குது பாருங்க, அது எழும்பின்டே இருக்குமா. என் மனசு ஒன்றும் ஆசைப்பட்டு மணி அடிச்சிடாது. ஏன் கவலைப்படாத, நான் குளிக்க போகும்போது அங்கே யாரும் இல்லை, நான் யாரையும் பார்த்துடல அப்படிங்கிறத குறிப்பால் சில பேர் இதெல்லாம் சொல்லலாமா, சரியா முறையா? ஒரு பீடாதிபதி இப்படி எப்படி சஞ்சலம் இல்லாத மனதை பெற்றிருக்காரு பாருங்க. வாத்தியம் இல்லாட்டியும் என்னால் குளிச்சுட்டு மடத்துக்குள்ளே வர முடியும், என் மனசு அலைப்பாயலை அப்படின்னாராம். பெரியவா மன்னிச்சுக்கோங்கன்னு கீழே விழுந்துட்டாராம். அவர் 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 ஒரு விசித்திர அன்பர் பெரியவர் அப்படிங்கிறதுக்கு நிறைய செய்திகளை சொல்லலாம். இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள், ஒரு சிம்பிள் செய்தி. ஒரு நாள் அனுஷ்டானங்கள்லாம் முடித்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை, தேர்த்த பிரசாதம், பிக்ஷைக்கு போக போகிறார், உட்காந்துருக்கார். ஒரு இளைஞன் வந்து தார தாரையாக அழறான், தார தாரையாக அழறான். பெரியவா, நான் இன்ஜினியரிங் படித்த கிராஜுவேட்டு, எல்லாரும் என்னைய வீட்டில் வேலைக்கு போகாதனால தண்டம் தண்டோங்கிறாங்க, தண்டம் தண்டோங்கிறாங்க, தண்டம் தண்டோங்கிறாங்க அப்படின்னு. பெரியவா சிரிச்சுட்டே சொன்னாராம், சரி போய் வந்து சாப்பிட்டு போய் வந்து சாப்பிட்டு அந்த மூலையில் உட்காரு அப்படின்னாராம். பெரியவா பாட்டுக்கு போயிட்டா. இவன் போனால் வந்தான், சாப்பிட்டான், அப்படி மூலையில் உட்காந்தான். சாயந்தரமாச்சு, அந்தி சாய்ந்தது. பெரியவா ஸ்நானம் முடித்து பூஜையெல்லாம் முடித்து அப்படி இரவு நோக்கி அப்படி நகர்ந்துக்கிட்டே போகிறாரு. மறந்துடக்கூடாது, அந்த இளைஞன் உட்காந்துருக்கான். ஒரு பெரிய இன்ஜினியர் வரார் பெரியவாளை சேவிக்க. பெரியவா டக்குன்னு தான் கையில் வச்சிருந்த அந்த குச்சி இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தண்டம்னு பேர். அதை அப்படி கீழே போட்டு இன்ஜினியர்கிட்ட பார்த்து கேட்டாராம், இதுக்கு பேர் என்ன அப்படின்னாராம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னாராம். தண்டம் பெரியவா, தண்டம். ஓ, இதை தண்டோன்னு கூப்பிடுவாளா? இந்த தண்டத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? இந்த தண்டத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? இந்த தண்டம் ஒரு இன்ஜினியருக்கு வேலை கேட்கறது, ஒரு இன்ஜினியருக்கு வேலை கேட்கறது. நீ ரொம்ப பெரிய பதவியில் இருக்க, ஒரு வேலை போட்டு கொடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பெரியவா உத்தரவு பெரியவா அப்படின்னாராம். அவர் போனதுக்கப்புறம் அந்த பையனை பார்த்து சொன்னாராம், இப்போ தண்டத்துக்கு வேலை கிடச்சிடுத்து, இனிமே இந்த தண்டத்துக்கு வேலை இல்லை அப்படின்னாராம். வீட்டில் எல்லாரும் வேலை இல்லைன்னு அவரை தண்டம்னாங்கல்ல, அந்த ஸ்டிக்குக்கு பேர் தண்டம்னு பேர். தண்டத்துக்கு ஒரு வேலை போட்டு தான்னு சொல்லி அந்த பையனை காமிச்சிட்டார். அவர் நாளைக்கு வர சொல்லுன்ட்டார். இப்போ பெரியவா அடிச்சாராம், இப்போ தண்டத்துக்கு வேலை கிடைச்சிடுத்து, இந்த தண்டத்துக்கு வேலை இல்லைன்னாராம். இப்படி அதிசய அற்புதங்களினுடைய கலவையினுடைய சொரூபி பெரியவா. இது போன்ற அதிசயம் நாளைய தரிசனத்தில் தொடரும். நன்றி.